நம்முடைய கொட்டாம்பட்டி வடக்கு ஒன்றியத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் வரும்போது பெருமையா பாக்குறேன், அதிமுக மக்கள் மத்தியில எவ்வளவு மரியாதை இருக்கு. அது அதிமுக உறுப்பினர் கார்டுனா மக்கள் மத்தியில ஈர்ப்பு சக்தி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல புரட்சி தொண்டர்கள் ஏங்கி நின்றார்கள். அதிமுக உறுப்பினர்கள் எனக்கு கிடைக்கல, கிளைக்கழக செயலாளரை பற்றி கேள்வி கேட்டார்கள். ஒன்றிய கழக செயலாளர் என் கார்டை ஏன் கொடுக்கல, என் வீட்டுக்காரமா கார்டை ஏன் கொடுக்கலன்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு அதிமுக உறுப்பினர் கார்டு என்று சொன்னாலே அதற்கென்று ஒரு தனி மரியாதை இருக்கிறது. அப்படிப்பட்ட காலத்தான் இன்னைக்கு அன்பு அருமையான எடப்பாடியார் புரட்சி எம்ஜிஆர் காலத்துல ஒரு கோடி பேருக்கு கொடுத்தோம், அம்மா காலத்துல ஒன்றரை கோடி பேருக்கு கொடுத்தோம். இன்னைக்கு அருமையான எடப்பாடி காலத்துல ரெண்டரை கோடி பேருக்கு அந்த அடையாள அட்டை மிக வடிவமைக்கப்பட்ட அடையாள அட்டை. நீங்க முதல்ல இங்க இருக்க நம்ம மூத்த தலைவர்கள் எல்லாம் இங்க இருக்கிறீங்க. நம்ம அந்த ஒரு பெரிய மரியாதை தான். இந்த கட்சியில் இருக்கவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மூத்தவர் இருக்கீங்க. எழுபத்தி ரெண்டுல ஒரு காடை பார்க்கும்போது ஒரு காடு பார்க்கறோம்னு சொன்னா அந்த காடு ஒரு பெரிய அகலமான காடா இருக்கும். அம்மாவான காடு நவீன அடிப்படையில ஏடிஎம் கார்டுன்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி சின்ன அழகா ஒரு காடை வடிவமைக்கப்பட்டு எடப்பாடியார் கொடுத்து நமக்கு கார்டு கொடுக்குறாங்க. இந்த கார்டு அத்தனை பேருக்கும் போய் சேரணும். கிளைக்கழக நிர்வாகிகள் இப்ப பதிமூணு ஊராட்சி வாங்கிட்டு போயிருவீங்க, நூத்தி ஒண்ணு உள்பட எல்லாரும் காடை வாங்கிட்டு போயிருவீங்க. வீட்டுல போய் வீட்டுக்காரமாக்கு, கல்யாணம் முடிச்ச பையனுக்கு, மருமகளுக்கு எல்லாத்துக்கும் அந்த கார்டு கொண்டு போய் சேரணும். அதுதான் நம்முடைய நோக்கம். நீங்க உங்களை எல்லாம் கூட்டி பேசுறோம்னா குலோத்துங்க உங்களை நேற்று மதியம் தான் சொன்னேன் குலோத்துங்கள்ட்ட, குலோத்துங்க நாளைக்கே முடிச்சிருங்க, நாளை தள்ளி போட வேணாம், நாங்க எங்கேனாலும் வெளியே போறோம் வரோம், அதனால நாளைக்கு வந்து நேற்று இந்நேரம் சொல்லி இவ்வளவு அத்தனை பேரையும் ஒன்று கூட்டி இருக்கிறாங்க. நம்முடைய வெற்றி சிலையை மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி இருக்கிறாரு. நம்முடைய ராஜேந்திரன் ஏற்கனவே ஊரு ஊருக்கா கூட்டு கொண்டு போய் இன்னைக்கு திமுக வந்த பிறகு சட்ட ஒழுங்கு கெட்டு போய் கிடக்கல. ஏன் கிடக்கு? நாங்க முதல்ல கேள்வியா பேசுவோம், மேயரா இருக்கும்போது, மாநகர மாவட்டத்தில் இருக்கும்போது பேசுவோம். அங்க இருக்க பிளக்ஸ் படத்தை பார்த்துட்டு அந்த பிளக்ஸ்ல நிறைய போட்டோ போட்டிருப்பாங்க. அந்த போட்டோ பார்த்துட்டு நம்ம அம்மாவே சொன்னாங்க, அதுக்கு பின்னாடி வந்தவங்க சொன்னாங்க, திமுக பிளக்ஸ் போட்டு எங்க பார்த்தாலும் போடுவாங்க. இருக்க படத்துல இருக்கிற பூரா பார்த்தா ஒவ்வொரு படத்துல இருக்கவனுக்கும் மேல நூறு மர்டர் கேஸ் இருக்கும், நூறு கொலை முயற்சி கேஸ் இருக்கும், நூறு கஞ்சா கேஸ் இருக்கும். ஆனா இங்க வந்து நான் வந்து பார்த்ததை இங்க பாக்குறேன், இந்த படத்துல பிளக்ஸ் போர்டு இருக்கு, ஐயா எஸ் என் ஆர் படத்தை பாக்குறேன், குலோத்துங்கன் படத்தை பாக்குறேன், அங்க இருக்க தமிழரசன் படத்தை, ரமேஷ் படத்தை, அம்பலம் படத்தை, அங்க இருக்கிற பொன்ராஜன் படத்தை, வெற்றி செல்வன் படத்தை, பொன்னிச்செல்வன் படத்தை, பாலகிருஷ்ணன் படத்தை, ஜானவாஸ் படத்தை, அருமை சகோதரர் ஜப்பார் படத்தை, இனிய சகோதரர் பள்ளப்பட்டி முருகேசன் படத்தை, அன்பு செல்வன் படத்தையும் உமாதி படத்தையும் பார்க்கும்போது இப்ப எங்களுக்கு ஒரு அண்ணா திமுக திமுக எவ்வளவு இன்னசென்டா மக்கள் மத்தியில புகழ்பெற்றவர்கள் அண்ணா திமுக தளபதிகளாக இருக்கிறார்கள்.
அற்புதமான ஒரு தளபதிகளாக இருக்கிறார்கள். பெருமை. சரி, குல ஒன்றிய செயலர் குலோத்துங்கனா ஏ நல்ல மனுஷப்பா அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு இந்த அதிமுக வலிவோடும் பொலிவோடும் இருப்பதற்கு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் நல்ல குணத்தை வச்சிருந்தாரு, வள்ளன்மை வச்சிருந்தாரு. அந்த வள்ளல் தன்மை தான் இன்றைக்கு அதிமுகவுக்கு வழி கூட்டி இருக்கிறது. அதிமுக எம்ஜிஆர் ஆட்சி எடப்பாடியார் தலைமையில வந்தே தீரும். யாருக்கும் சந்தேகம் வேணாம், தன்னம்பிக்கையோடு இருங்க. நாலு வருஷம் ஆட்சியில் இருந்தாரு எடப்பாடியார். நாலு வருஷம் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொடுத்தாரு, பல்வேறு உயர்மட்ட பாலங்களை கொடுத்தார்களே, சுற்றுச்சாலையை கொடுத்தாரு, எல்லா வகையிலும் திட்டங்களை கொடுத்தாரு. மாணவர் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடை கொடுத்து இன்னைக்கு அறுநூறு மருத்துவர்கள் உருவாகி இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டு அறுநூறு மருத்துவர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லாம் கொரோனா காலத்துல நம்ம வீட்டு பிள்ளை பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ண முடியாம இருந்தப்ப எல்லா மாணவர்களும் பத்தாம் கிளாஸ் பாஸ் சொல்லி அறிவிச்சவரு எடப்பாடியார். அதனாலதான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த ஏடிஎம் கார்டு இருந்தா நவீன கார்டை அண்ணா கார்டை கொடுக்கும் போது எங்களுக்கு பெருமையோடு நிற்கிறோங்க. ரேஷன் கார்டு மாதிரி ஏடிஎம் கார்டு மாதிரி சின்ன கார்டை இருக்க, இதை ஏடிஎம் அந்த மிஷின்ல உள்ள போட்டா ரூபா வருமானு கேட்டுச்சு. நான் சொன்னேன் வருமா, எப்ப வரும் சொன்னா இருபது இருபத்தி ஆறுல மாண்புமிகு முதலமைச்சராக எடப்பாடியார் வந்ததுக்கு அப்புறம் இந்த உரிமை தொகை ரெண்டாயிரம் ரூபாய் வரும், ஆயிரம் ரூபாய் இல்ல, ரெண்டாயிரம் ரூபாய் உனக்கு கிடைக்கும். உனக்கு அதுக்குள்ள தாலிக்கு தங்கம் கிடைக்கும். தாலிக்கு தங்கம் நின்று போச்சு. இந்த கடையை இந்த கட்டையை கொண்டு போய் கொண்டு தாலிக்கு தங்கம் கிடைக்கும். இங்க இருக்க உரிமை தொகை மட்டுமல்ல, தாலிக்கு தங்கம் மட்டும் இல்ல, பல்வேறு திட்டம் முடக்கப்பட்டு கிடக்கிற பெண்களுக்கு எல்லாம் ஸ்கூட்டர் கொடுத்தோமே, அம்மா கொடுத்தாங்கல்ல, அந்த ஸ்கூட்டர் இப்ப நிப்பாட்டி இருபத்தி ஐயாயிரம் அழகா சொல்றாங்க நண்பர், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம், ஐம்பதாயிரம் மானியம் கொடுத்து ஸ்கூட்டர் கொடுத்தோமே, அந்த ஸ்கூட்டர் கிடைக்கும். நம்ம வீட்டு பிள்ளைக்கு சைக்கிள் கிடைக்கும், முறையா சீருடை கிடைக்கும், காலணி கிடைக்கும். எல்லாம் அதிமுக ஆட்சி வந்த பிறகு முடக்கப்பட்ட திட்டங்கள் அத்தனையும் மீண்டும் இந்த கடையாள அட்டையோடு செல்கிற போது உரிமையோடு கேட்கலாம். அம்மா உணவகத்துல நர்ஸ் வந்தாங்களா? ஒன்னும் வரல, கணக்கு தான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட திமுக அரசு வீழ்த்த வீழ்த்தப்பட போகிறது. அதோடு மட்டும் இல்ல, சட்ட ஒழுங்கு கெட்டு போய் கிடக்கிறது. இருநூறு நாள்ல அறுநூறு கொலை, ஒண்ணு ரெண்டு இல்ல, அறுநூறுக்கு ஆயிரத்துக்கு மேற்பட்ட கொலை. உங்களுக்கு தெரியும். சரி, கொலை தான் கண்டுபிடிக்கணுமா இல்லையா? நம்ம ஊர்ல சட்டன் புரவகேஷன்றோம், கோபத்தை கொலை பண்றது வேற, திட்டமிட்டு கொலை பண்றது வேற. திருநெல்வேலியில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் அப்பா ஜெயக்குமார், அவர் வீட்டு பக்கத்திலே கொண்டுட்டாங்க. இன்னும் யாருன்னு கண்டுபிடிக்கல. இது திமுக போலீஸ். சரி, மெட்ராஸ்ல ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்ணாங்க, அது யார் காரணம், எதுக்காக அவரை பண்ணாங்க, இன்னும் கண்டுபிடிக்கல. சரி, இதெல்லாம் விடுங்க. மந்திரியா இருக்காரு நேரு, நாங்க திமுக வந்த உடனே அவர் யாரு கொலை பண்ண கண்டுபிடிப்போம். அவர் தம்பி ராமஜெயம் கம்பியை கட்டி கொலை பண்ணாங்க. இது வரைக்கும் யாரும் திமுக நிர்வாகம் கண்டுபிடிக்கல.
எல்லா வகையிலும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஏன் நம்ம அன்னை தானா கிருஷ்ணன் எடுத்துக்கங்க, அவரை கண்டுபிடிச்சு கோர்ட்ல விடுதலை பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் திமுக ஆட்சி வந்துருச்சுல, நம்ம எம்பி தானா கிருஷ்ணன் கொலை பண்ணது யாரு கண்டுபிடிச்சாங்களா? இது வரைக்கும் யாருன்னு தெரியல. ஒரு மந்திரி வீட்டுக்கு முன்னாடி மதுரை மந்திரி பிடிஆர் புகழ்பெற்ற மந்திரி, அவங்க அப்பா மிகப்பெரிய ஸ்பீக்கரா இருந்தவர், அவர் வீட்டுக்கு முன்னாடி கொலை பண்றாங்களே பாதுகாப்பு இல்லாம. இப்படிப்பட்ட திமுக ஆட்சி இந்த நாட்டுக்கு தேவையா? சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கொலைகார ஆட்சி திமுக ஆட்சி. தினந்தோறும் கொலை, கொள்ளை, பாலின குற்றங்கள் அத்தனையும் இந்த திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தா இதெல்லாம் ஒரு பக்கம். இயற்கையிலே இந்த அரசு மோசமான ராசி இல்லாத அரசு. தினந்தோறும் பார்த்தா குளம் கொட்டையில மூணு பேர் செத்துக்கிட்டு தான் இருக்கான். தினந்தோறும் பார்த்தா ஐம்பது பேரு எங்கனையாவது ஆக்சிடென்ட்ல தற்செயலா இவ்வளவு பாதுகாப்போடு விபத்து நிதி கொடுக்குறோமே, விபத்து நடக்க தடுப்பதற்கான முயற்சிகள் எடுக்க வேணாமா? ஒரு குளத்துல தண்ணி இருந்தா, ஆத்துக்குள்ள தண்ணி இருந்தா அந்த இடத்துல கலெக்டர் வந்து வைக்கணும், இதுக்குள்ள ஆபத்தான இடம், மாணவர்கள் யாருங்க குளிக்க வேணாம்னு. கலெக்டர் வைக்கிறதே இல்லை. தினந்தோறும் பாருங்க, எங்க பார்த்தாலும் ரெண்டு பேரும் மூணு பேர் செத்துக்கிட்டு தான் இருக்கான். ஆக்சிடென்ட்ல முந்தி ஒரு ஆள் ரெண்டு ஆள் ஏதோ இதுவாங்க. இப்ப தலைக்கவசம் போட்டாலும் விபத்து அஞ்சஞ்சு பேர். இன்னைக்கு நேற்று நேரம் ஒரு பஸ்ல முப்பது பேர் ஒரு ஆட்டோ அடிச்சு விட்டு முப்பது பேர் அப்படியே படுத்து கிடக்காங்க. இன்னைக்கு விபத்துகள் இயற்கை அந்த அரசு ரொம்ப மோசமா நடக்குது. சரி, இதுதான் அப்படின்னா வனவிலங்கு தினந்தோறும் ஒரு யானை செத்துக்கிட்டு இருக்கு. இந்த யானைகள் ஒரு பக்கம் சாகுது, விபத்துக்கள் மக்கள் ஒரு பக்கம் அடிக்கிறாங்க, குளத்துல செய்யறாங்க, தீ விபத்து, மதுரையில தீ விபத்துல மின்சார கசிவு, அதற்காக தான் நான் முக்கியமா வர்றேன். மின்சாரத்துறையில இருக்கிற மின்சார கசிவு ஏற்படுற காரணத்தினால எல்லா இடத்துலயும் மின்சார கசிவு தெரிஞ்சாங்க. மதுரைக்குள்ள ரெண்டு டீச்சர், அப்ராணி டீச்சர் புரிஞ்சு வெடிச்சு ரெண்டு பேர் இறந்து போறாங்க. இதுக்கு விடிவு காலம் இல்ல. அந்த முதலாளியை வேணா அரெஸ்ட் பண்ணலாம், என்ன பிரயோஜனம் இருக்கு? மின்சாரம் கசியாம செய்திருக்கணுமே. மின்சார வயரை மிதிச்சதுனால ரெண்டு விவசாயி சாவு. இதுதானே இந்த திமுக ஆட்சியில் நடக்குது. இப்படிப்பட்ட மோசமான ஆட்சி இந்த வீட்டுக்கு அனுப்புகிற நிகழ்ச்சி தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள்லாம் அதுக்காக தான் தயாரா இருக்கீங்க. நான் சொன்ன செய்தியெல்லாம் மக்களுக்கு போய் சேரணும். ரேஷன் கடையில பாமாயில மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்குற பருப்பை இப்பதான் கொடுக்குறாங்க. மூணு மாசத்துக்கு முன்னாடி கொடுக்கணும். கடையில கொடுக்க வேண்டிய துவரம் பருப்பை இன்னும் கொடுக்க முடியல. இப்படி இந்த மாதிரி மோசமான ஒரு அரசு தான் இன்றைக்கு திமுக அரசு. மத்திய அரசோட எதிர்த்தா போதுமா? இன்றைக்கு என்ன அமெரிக்கா போயிட்டு வந்தாரு ஸ்டாலின், எத்தனை கோடி கொண்டு வந்தாரு? வெறும் ஏழாயிரம் கோடி கொண்டு வந்தாரு. அது ஏழாயிரம் கோடி எப்படி கொண்டு வந்தாரு? ரூபாயா கொண்டு வந்தாரா? வெறும் பேப்பரு. அங்க இருக்க அதிகாரி கோட்டு போட்ட சூட்டு போட்ட அதிகாரி ஒரு பேப்பரை மாத்துவாரு, நம்ம ஒரு அதிகாரி அந்த பேப்பரை வாங்குவாரு. அதுதான் அங்க நடக்கும். அது அட்டை போட்டு நல்ல ஜிகினா அட்டை போட்டு மாத்தி வருவாங்க. தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு ரூபாய் முதலீடு வந்தது? பதினேழு நேரம் டூர் போனீங்களே, உங்க கோட்டு சூட்டு தக்கவே இருபத்தஞ்சு லட்சம் ஆச்சுனாங்க. என்ன இங்க கொண்டு போயிட்டு என்ன நிதியை கொண்டாந்தீங்க? என்ன திட்டத்தை கொண்டு வந்தீங்க? இதை மக்கள் மத்தியில் நம்ம போய் சொல்லணும். ஒரு திட்டம் இல்ல. இந்த மதுக்கடையில மட்டும் வருமானம் எவ்வளவு தெரியுமா? மதுக்கடையில மட்டும் ஒரு ஆண்டுக்கு இந்த ஆண்டு மட்டும் ஐம்பத்தி நாலாயிரம் கோடி வருது.
ஐம்பத்தி நாலாயிரம் கோடி மதுக்கடையில வருது. நீ ஏழாயிரம் கோடி வாங்குறதுக்கு இங்க போய் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்திருக்க, பத்துல ஒரு மடங்கு வாங்குறதுக்கு அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. இல்ல இங்க ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் உங்களுக்கு ஆலையை வச்சிருக்க நம்ம டி ஆர் பாலு மதுக்கடை ஆளை வச்சிருக்காரு, ஜெகத்ரட்ச இண்டஸ்ட்ரி வச்சிருக்காங்க. இவைகள்லாம் மூலம் சம்பாதிப்பதுதான் தொழில். இவைகள்லாம் அடையாளம் காட்டுகிற வாய்ப்பு தான் நமக்கு வந்திருக்கிறது. அது உங்களுக்கு கொடுக்கப்படுகிற அதிமுக கார்டு இந்த அருமையான எடப்பாடியார் மிகச்சிறந்த தலைவராக நாலரை அடையாளம் கட்சியும் ஆட்சியும் காப்பாற்ற மட்டும் இல்ல, இன்னும் அதிமுக காப்பாற்றணும்னா அவர் எடப்பாடியார் நிச்சயமா இன்னைக்கு இரட்டை இலையை காப்பாற்றுறவர் எடப்பாடியார். கெடுக்க எத்தனை பேர் திட்டம் போட்டாங்க. தலைமை கழகத்தை காப்பாற்றி வச்சிருக்காரு இல்லையா? அன்னை ஜானகி கொடுத்த தலைமை கழகத்தை இன்றைக்கு அதிமுக காப்பாற்றி வச்சிருக்கோம். திமுக அதை பூட்டி போட முயற்சி வந்தது, அதெல்லாம் உடைச்சு எடுத்துட்டோம். அதனால வந்து அதிமுக அருமையான எடப்பாடியார் மிகப்பெரிய ராஜதந்திரியாக, திட்டமிட்டு செயலாற்றவராக, அதிமுகவை காக்கிறவராக, புரட்சி புரட்சி அவருடைய நல்லாட்சி இந்த இன்னும் ஒரே இருபது இருபத்தி ஆறுல வந்துடும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்க எழுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் போன தேர்தலில் ஜெயிச்சோம். அறுபத்தஞ்சு பேர் எடப்பாடியாரை ஏத்துக்கிட்டோம், சும்மா ஏத்துக்கிட்டோம். மிகப்பெரிய திறமைசாலி அவர். கிளை உங்களை போன்ற நம்மை போன்ற கிளை செயலாளராக இருந்து ஒன்றிய செயலாளராக வந்து மாவட்ட செயலாளராக வந்து கூட்டுறவு சங்க தலைவராகி சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராகி முதலமைச்சராக திறமை படைத்தவர் ஆர்கே அவர்கள். ஏன்னா எம்ஜிஆர் புகழோட வந்தார். நம்முடைய தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் வரும்போதே புகழோட வந்தாரு. புரட்சி தலைவர் அம்மா புகழோட வந்தாங்க. அவங்களை காப்பதற்கு, அவர் புகழை காப்பதற்கு தான் இன்றைக்கு ஒரு கிளை செயலாளர் உருவெடுத்து இன்றைக்கு கழக பொதுச் செயலாளர் ஆகியிருக்கிறார் வேண்டும். ஆனா எங்களுக்கு அவர் இட்ட கட்டளை இந்த அடையாள அட்டையை பூரா எல்லா வீட்லையும் கொண்டு போய் சேர்க்கணும். நீங்க பதிமூன்று கிளை செயலாளர், ஊராட்சி கிளை செயலாளர் அந்த அட்டையை கொடுக்க இருக்கிறோம். அந்த அட்டையை கொண்டு போய் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த வேளையில் இந்த நேரத்திலும் இத்தனை பேர் ஒரே நாளிலே கூடி நின்று கிளைச்சல் என்பது அதிமுகவின் அடித்தளம். நீங்க செயல்பட்டாதான் அதிமுக ஆட்சிக்கு வரும். அது மேலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக கோட்டா. நம்ம மதுரை மாவட்டத்திலே பத்து தொகுதியிலே முதல் தொகுதியாக மேலூர் தொகுதி இருக்கிறது. அதை நீங்க காப்பாற்றுகிற முறையிலே கடுமையா பணியாற்றணும். அந்த பணியினை சிரமமாக செய்யுங்கள், சிரமம் மேற்கொண்டு செய்யுங்கள். உங்களுக்காக வாழ்வு காத்திருக்கிறது. இருபத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு திமுக காரனை கண்டு நமக்கு கோபம் வருது. தப்பு பூரா பண்றான், ஏடா இவன் மட்டும் பண்றானே, அதிமுக நம்ம பண்ண முடியாதா? நம்ம தப்பு பண்ண வேணாம். நியாயமான முறையில் வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவோம், மக்களை காப்பாற்றுவோம், எல்லா வகையிலும் உணவு ஊட்டச்சத்தை வழங்குகிற வகையிலே கலைகளை கொண்டு வருவோம். இந்த மாதிரி வகையில் நாம் வெற்றிகரமான ஆட்சி அமைக்க உங்களுடைய ஒத்துழைப்பை, உங்களுடைய பணி நிச்சயமாக தேவை என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த கொட்டாம்பட்டி வடக்கு ஒன்றிய கழகத்திற்கு என்னுடைய நன்றியினை மீண்டும் வழங்கி தொடர்ந்து உங்களுடைய பணி சிறக்கட்டும் என்று சொல்லி எல்லாம் அமைதியாக உட்கார்ந்துருக்கேன். நான் மட்டும் ரொம்ப நேரமா பேசிட்டே இருக்கேன். நான் மட்டும் தானே பேசிட்டு இருக்கேன். நீங்க பேசணுமா பேச வேணாமா? பேசணும்ல, பேசுங்க பாப்பா. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, மாண்பு அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார். நன்றி, வணக்கம்.
இருபத்தி மூணு மாவட்ட கவுன்சிலர் அதிகமான வாக்குகள்ல ஜெயிச்சவன் நான் தான். அதற்கு வாக்களிச்சோம். இந்த பதிமூணு பஞ்சாயத்து கருங்காலக்குடியிலிருந்து இந்த பக்கம் உள்ள யூனியன் இந்த இதுதான் எனக்கு ஓட்டு போட்டாங்க. பதினாலாயிரத்தி ஐநூறு ஓட்டுல நான் ஜெயிச்சேன். என்னைக்கும் இந்த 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 பகுதியில் உள்ள உங்களுக்கு விசுவாசமா இருப்பேங்கிறது மட்டும் இந்த மாவட்டத்தில் முன்னாடி சொல்லிக்கிறேன். ஏன்னா மேலூர் தொகுதியில கொட்டாம்பட்டி யூனியன் நாங்க அதிகமான ஓட்டு வாங்கி கொடுப்போம். அது வந்து மாவட்ட செயலாளர் உறுதியா சொல்றேன். நான் மாவட்ட செயலாளர்.